வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கை கடினமாக இருக்கும்போது உங்களை வலிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போது மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அலகு மூன்றில் எழுதும் திறன் என்னும் தலைப்பின் கீழ் மரபு தமிழ், அதில் மூன்று தலைப்பை இன்று பார்க்கலாம். திணைமரபு, பால்மரபு, இளமை பெயர். இம்மூன்றையும் பொன் முத்துக்குமரன் அவர்கள் எழுதிய தமிழ் மரபு என்னும் புத்தகத்தில் உள்ளதை நாம் பார்த்து அறிந்து தெரிந்து கொள்வோம். இப்புத்தகத்தின் பொருளடக்கத்தில் சொல் மரபு, அதன் கீழ் மூன்று தலைப்புகள் உள்ளது. உயர்திணை ஆண்பால் பெண்பாற் சொற்கள், அஃறிணை பொருள்களில் ஆண் பெண்பாற் சொற்கள், விலங்கின் பிள்ளை மரபு பெயர்கள். இம்மூன்றும் நம் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டி இருக்கின்றது. முதலில் சொல் மரபு. சொல் மரபு, அதன் கீழ் பெயர் சொல். பொருளை குறிக்கும் பெயர்கள், பொருளை குறிக்கும் சொற்கள் பெயர் சொற்கள் எனப்படும். அவை உயர்திணையை குறிப்பவனும் அஃறிணையை குறிப்பவனும் என இருவகைப்படும். ஆண் ஆண்பாற் பெயர், பெண்பாற் பெயர், பலர்பால் பெயர் ஆகிய மூன்றும் உயர்திணை பெயர்களாம். ஒன்றன்பாற் பெயர், பலவின்பாற் பெயர் ஆகிய இரண்டும் அஃறிணை பெயர்களாம். ஆண், அன், ஆன் முதலிய விகுதிகள் ஆண்பாலை குறிக்கும். அல், ஆல், இ, ஐ முதலிய விகுதிகள் பெண்பாலை குறிக்கும். அர், ஆர் முதலிய விகுதிகள் பலர்பாலை குறிக்க வரும். தூ விகுதி என்பது ஒன்றன்பாலை குறிக்க வரும். வை, கல் முதலிய விகுதிகள் பலவின் பாலை குறிக்க வரும். இவற்றில் ஆண் பால் பெண் பால் சொற்களுக்கு மாத்திரம் இங் சில உதாரணங்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. முதலில் உயர்திணை ஆண்பால் பெண்பால் இணையாக பெண்பால் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ் இரண்டு வார்த்தைகள் விகுதிகளின் மட்டும் மாற்றங்கள் உள்ளது. அடியான் அடியாள், ஆண்டான் ஆண்டாள், இரவலன் இரவலள், இனையன் இனையாள், இத்தன்மையன் இத்தன்மையாள், கையன் கையாள், பிறன் பிறள். இதில் அனைத்திலும் இன் விகுதி மற்றும் ஆண்பாலை குறிக்கின்றது. பெண்பாலில் இல் விகுதி குறிக்கின்றது. பெரியன் பெரியாள், மணமகன் மணமகள். விகுதிகள் மட்டும் மாற்றம் பெற்றுள்ளது. உயர்திணை ஆண்பால் பெண்பால் சொற்கள். அடுத்து பார்க்கவிருப்பது என்ப என்னவென்றால், பெண்பாலில் இகர விகுதிகள் பெற்று வருவன. ஆண்பாலில் இன்விகுதி மட்டும் வரும். ஆனால் அதே பெயர் பெண்பாலில் பார்த்தால் இகர விகுதி பெற்று வருவன. இவை என்ன என்று பார்க்கலாம். ஆண்பால் பெண்பால். அரசன் அரசி, இங்கே ஈ விகுதி பெற்று ஈ விகர இகர விகுதி பெற்று வருகிறது.
அழகன் அழகி, இடையன் இடைச்சி, இயக்கன் இயக்கி, இறைவன் இறைவி, ஈஸ்வரன் ஈஸ்வரி, உத்தமன் உத்தமி. இங்கு அனைத்திலும் பெண்பாலில் பார்த்தால் ஈ இகர விகுதிகள் பெற்று வருகிறது. உபாத்தியாயன் உபாத்தியாயினி, உழவன் உழத்தி, எசமான் எசமாட்டி. இங்கு எசமான் எசமாட்டி. எயினன் எயிற்றி. ஒருவன் என்பது சரி, ஒருவள் என்பது பிழையானது. அதற்கு பதிலாக ஒருத்தி என்பதை நாம் பயன்படுத்த வேண்டும். காதலன் காதலி, காமுகன் காமுகி, காரணன் காரணி. அடுத்து ஆண்பால் பெண்பால். குமரன் குமரி, குறவன் குறத்தி, குரு குருத்தினி, கூனன் கூனி, கூத்தன் கூத்தி, சீலன் சீலி. அடுத்து தலைவன் தலைவி, தாசன் தாசி, திருவாளன் திருவாட்டி, திருவாளன் திருவாட்டி, நடன் நடி, நடன் நடி, நாடகன் நாடகத்தி, நாடகன் நாடகத்தி, நாடகி, நிசாசரன் நிசாசினி, நிசாசரன் நிசாசனி சரி, நீலன் நீலி, பகவன் பகவதி. பகவன் என்பது ஆண்பால், பகவதி என்பது பெண்பால். பாட்டன் பாட்டி, பெருமான் பெருமாட்டி. பெருமான் என்பது ஆண்பால், பெருமாட்டி என்பது பெண்பால். கிழவன் கிழவி, கிழத்தி, கிழத்தி என்பது பெண்பால். அடுத்து பெண்பாலில் ஐகார விகுதி பெறுவன யாவை என்று பார்க்கலாம். ஆண்பால் பெண்பால். ஆசிரியன் ஆசிரியை, ஐயன் ஐயை, கதி கதி கணிட்டன் கணிட்டை, சிவன் சிவை. ஆண்பால் பெண்பால். தமையன் தமக்கை தம் தவ்வை, தமக்கை தவ்வை, தனையன் தனையை, தனையன் தனையை, நிபுணன் நிபுணை, நிபுணன் நிபுணை, பிரியன் பிரியை, பிரியன் பிரியை. இது வந்து இவை அனைத்தும் பெண்பாலில் ஐகார விகுதி பெற்று வருவன. அடுத்து பார்க்கவிருப்பது ஒத்த பகுதியிற் பிறவாத ஆண்பால் பெண்பால் விதிகள். அதாவது பகுதி வந்து ஒரே மாதிரி இருக்கான் இருக்காது. அதாவது கணவன் அப்படிங்கிறது மனைவி அப்படிங்கிற வார்த்தைகள் முழுவதும் வேறு மாதிரி இருப்பது தான் ஒரே மாதிரி வராமல் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் ஆண்பால் பெண்பால் என்று சொல்லலாம். ஆடுவு அப்படின்னா ஆண்பால், மகடுவு அப்படின்னா பெண்பால், ஆண் பெண், கணவன் மனைவி, தந்தை தாய், தபுதாரன் தபுதாரன் விதவை. விதவை என்பது அனைவருக்கும் தெரியும், ஆனால் தபுதாரன் என்பது அனைவருக்கும் அறியாதவை. பாணன் என்பது பாடினி, விரலி மதங்கி, விரலி மதங்கி என்பதும் வருகின்றது பெண்பாலிற்கு. அடுத்து பார்த்தால் தமக்கினமில்லாத ஆண்பார் சொற்கள். அதாவது இந்த வார்த்தைக்கு இதுக்கு இணையான பெண்பார் சொற்கள் இருக்காது.
அண்ணல், ஏந்தல், செம்மல், தோன்றல், அமைச்சன், மகிழ்நன், கொழுநன் இவை போன்றவை தமக்கு இனமில்லாத ஆண்பார், அதாவது இந்த வார்த்தைகளுக்கு இனமான பெண்பால் பெயர்கள் இருக்காது. அதேபோல் தனக்கு இனமில்லாத பெண்பார் சொற்கள் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை என்பது பெண்பார்களுக்கு மட்டும் வரும். ஆண்பாலுக்கு இதுக்கு இணையான பெயர்கள் இல்லை. அடுத்து பார்க்கவிருப்பது அஃறிணை பொருள்களில் ஆண்பால் பெண்பால் பெயர்கள். அஃறிணை பெயர்களில் ஆண்பால் ஆண் பெண் பால்களை காட்டுவதற்கு விகுதிகள் இல்லை. அதாவது அஃறிணை பொருள்களில் ஆண்பால் பெண்பால் பெயர்கள் அஃறிணை பொருள்களில் ஆண் பெண் பாலை காட்டுவதற்கு விகுதிகள் இல்லை. ஆண் மிருகத்தையும் பெண் மிருகத்தையும் தனித்தனி குறிக்கும் பெயர்கள் சொற்கள் மாத்திரம் சில உள்ளன. அவை வருமாறு: ஆண்பால் பெயர்கள். கடுவன் என்பது குரங்கையும் பூனையையும் குறிக்கும் ஆண்பால் பெயர். மா என்பது மா என்பது யானை, பன்றி, குதிரை என்பவற்றுக்கு ஆண்பால் பெயராகும். ஒருத்தல் என்பது ஒருத்தல் என்பது கரடி, மான், யானை, எருமை, பன்றி, புலி, மரை. போத்து என்பது மரை, பசு, புலி, பூனை, களை, மூசு, மான் என்பவற்றுக்கு ஆண்பால் பெயராகும். களிறு யானை, சுறவு, பன்றி என்பவற்றுக்கு ஆண்பால் பெயர் என்பது களிறு. சே என்பது குதிரை, பெற்றம், புல்வாய் என்பவற்றுக்கு ஆண்பாலை குறிக்கும். பகடு என்பது எருமை, யானை, பெற்றம் ஆகியவற்றுக்கு ஆண். கும்பல் என்பது யானையின் ஆண்பால் பெயராகும். அடுத்து பார்க்கவிருப்பது ஏறு என்பது பசு, எருமை, பன்றி, மான், மரை என்பவற்றுக்கு ஆண்பால் பெயர். ஓரி என்பது நரி, மூசு என்பவற்றுக்கு ஆண்பாலை குறிக்கும் பெயர். அடுத்து பார்க்கவிருப்பது பெண்பால் விலங்குகளின் பெயர்கள். பிடி என்பது யானை, கவரிமான், ஒட்டகம் என்பவற்றுக்கு பெண்பால் பெயராகும். பிடி யானை, கவரிமான், ஒட்டகம். பிணை என்பது மான், நாய், பன்றி என்பவற்றுக்கு பெண்பால் பெயராகும். பெட்டை என்பது ஒட்டகம், கழுதை, குதிரை, சிங்கம், மரை ஆகிய என்பவற்றிற்கு பெண்பால் பெயராகும். மந்தி என்பது முசு, குரங்கு என்பவற்றுக்கு பெண்பால் பெயராகும். பிணா என்பது புல்வாய், நாய், பன்றி என்பவற்றுக்கு பெண்பால் பெயர். ஆண் என்பது இங்கு ஆண், ஆனால் பெண்பாலை குறிக்கும் எருமை, பசு, மரை என்றும் பெண்பாலை குறிக்கும் விலங்குகளுக்கு பெயராகி வருவது ஆண், இரண்டு சுழி ஆண். நாகு என்பது எருமை, பசு என்பவற்றுக்கு பெண்பாற் பெயராகும். நாகு என்பது எருமை, பசு என்பவற்றுக்கு பெண்பாற் பெயராகும். பாட்டி என்பது நரி, பன்றி, நாய், நரி, பன்றி, நாய் என்பவற்றுக்கு பெண்பாற் பெயராகும். விலங்குகளின் பிள்ளை மரபு பெயர்களை பார்க்கலாம். பரல், குருளை, குட்டி. பரல், குருளை, குட்டி. முயல் அதாவது புலி என்பதற்கு புலி பரல், புலிக்குருளை, புலி புலிக்குட்டி.
இவ்வாறும் வரவே வரலாம். முயல் பரல், முயல் குருளை, முயல் குட்டி, வராகம் பருளை பரல், வராகம் குருளை, வராகம் குட்டி, நரி பரல், நரி குருளை, நரி குட்டி. நாய் என்பவற்றுக்கும் உரியனவாக வருவது பரல், குருளை, குட்டி. அடுத்து மரி என்ப என்னும் பெயர். மரி என்னும் பெயர் ஆடு, அலுங்கு, மான், குதிரை என்பவற்றுக்குரியது. கன்று என்பது கடமை, மான், எருது, எருது கன்று, மான் கன்று, பெற்றம் கன்று, பெட்டகம் கன்று, யானைக்கன்று, பரிக்கன்று, மரைக்கன்று, முதலைக்கன்று, கவரி என்பவற்றுக்கு கன்று என் என்பவற்றுக்கும் உரியதாக வருகிறது. குளவி என்னும் பெயர் கடமை, மான், எருமை, யானை என்பவற்றுக்குரியது. போதகம் புலி, சிங்கம், யானை, எருமை ஆகியவற்றின் பிள்ளை மரபு பெயர்கள் போதகம். பரல் குட்டி, இங்கு குருளை, இங்கு பிள்ளை. பிள்ளை என்னும் பெயர் கீரி பிள்ளை, பூனை பிள்ளை, முயல் பிள்ளை, அணில் பிள்ளை என்று கூறலாம். குட்டி, பரல் என்ற ஆகியவற்றுக்கும் உரியதாக வருவது. விலங்கின் பிள்ளை மரபு பெயர்கள் பார்த்திருக்கிறோம். தாவரங்களின் சினை பற்றிய மரபு பெயர்கள். இலை, இலை பெயர்கள் தென்னை ஓலை, பனை ஓலை, சோளம் கரும்பு, சோளத்தோகை, கரும்பு தோகை, தாள் நெல் தாள், புல் தாள், வாழை இலை, மா இலை, இதெல்லாம் இலையின் வகை பெயர்கள். அடுத்து வித்தின் பெயர் என்று பார்த்தால் மிளகாய் விதை, கத்திரி விதை, நெல் மணி, சோளமணி, ஆமணக்கு முத்து, வேம்பு முத்து, வேம்புனா வேப்பு முத்து, பலா கொட்டை, மாங்கொட்டை. பிஞ்சு பெயர்கள் தென்னை குறும்பை, பனை குறும்பை, தென்னைக்கும் பனைக்கும் குறும்பை என்பது வரும். மாவடு, வாழை கச்சல். உள்ளீட்டு பெயர் என்பது நெல், நெல்லுக்கு உள்ளாய் இருக்கிற பேர் அரிசி. கரும்பு அதுக்கு உள்ளே இருக்கிற பேரும் அரிசி. அவரை, அவரைக்கு உள்ளே இருப்பது பருப்பு, அவரைப்பருப்பு, துவரைப்பருப்பு. மா மற்றும் வாழை ஆகிய இரு இந்த இரு பழங்களின் உள்ளே இருப்பதும் பேரும் சதை. முருங்கை கற்றாழை, முருங்கை சோறு, கற்றாழை சோறு என்று உள்ளிருப்பவற்றை சொல்வ குறிப்போம். குலைப்பெயர் மா மாங்கொத்து, புலிக்கொத்து, முந்திரி குலை சொல்லுவோம். ஈத் ஈந்து, கதிர் நெல், நெல்கதிர், சோளக்கதிர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்பான வீடியோவை அடுத்த காணொலியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.